இந்திய குடியரசு துணைத் தலைவர் பண்பின் இமயம் மேதகு CP Radhakrishnan அவர்களுக்கு பாராட்டு விழா இன்று மாலை 5 மணியளவில் கலைவாணர் அரங்கம், சென்னை. தமிழகத்திற்கு வருகை தரும் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களை வணங்கி வரவேற்பது AC Shanmugam, நிர்வாக அறங்காவலர், பாரத ரத்னா டாக்டர் MGR அறக்கட்டளை, சென்னை.
தென்காசி மாவட்டம் தோரணமலை முருகன் கோயிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கடையம் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற தோரணமலை முருகன் கோயிலில் தைப்பூசம், பௌர்ணமி, கடைசி வெள்ளி உள்ளிட்ட நாட்களில் பல்வேறு சிறப்பு பூஜைகளும் விழாக்களும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஆங்கில புத்தாண்டையொட்டி சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தோரணமலை முருகன் கோயிலுக்கு வருகை புரிந்தனர். அடிவாரத்தில் உள்ள விநாயகரை வணங்கி மலையேறி தோரணமலை முருகனை தரிசித்து புத்தாண்டை கொண்டாடினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகையால் கோயில் அடிவாரத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனிடையே தோரணமலை முருகன் கோயிலில் நடைபெற்ற வழிபாட்டில் கனடாவைச் சேர்ந்த பக்தர் திருக்குறளை ஒப்புவித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். ஆங்கில புத்தாண்டையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் பங்கேற்ற கனடாவைச் சேர்ந்த கேத்ரநாத் சுப்பிரமணியன் என்பவர் திருக்குறளை ஒப்புவித்து அதற்கான விளக்கங்களையும் கூறியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
காக்க கசவர காத்தற்கின் காக்க கசவர கற்பவை கற்றற்கின் நிற்க அதற்கு தக. நாதன் சுப்பிரமணியன், நான் கனடால இருந்து வந்திருக்கேன். நான் இங்கே கொஞ்சம் செட்டில் ஆயிட்டேன். தமிழ் மொழி ரொம்ப பிடிக்கும். அதனால தமிழை பேசுறது ரொம்ப சந்தோஷம்.